அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 90 சென்ட் அருமையான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. பழனியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடிக்கு மேலேயே வருங்க. தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய செம்மண் நிலம் தானுங்க விற்பனைக்கு வந்திருக்கிற இடம். இது வந்து கிழமைக்கு சரிவாக பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பழனி டு தாராபுரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான நிலம்ங்க. வாஸ்து 100% பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. லோ பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னு இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. அதே மாதிரி பழனியிலிருந்து வர்றதுனாலுமே ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. பழனிக்கும் தாராபுரத்துக்கும் இடையில உங்களுக்கு மெயின் ரோட்டிலிருந்து உள்ள 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் வந்து பஞ்சாயத்து ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து பிரகாரம் தென்மேற்கு மூலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே ஏறி இருக்குதுங்க. குபேர மூலை ஏறி இருக்குதுங்க. ஜல மூலை இறங்கி இருக்குது. 100% வாஸ்துப்படி இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து முதலீட்டுக்கு வந்து அருமையான இடம்ங்க. சின்னதாக வந்து உங்களுக்கு ஃபேக்ட்ரியோ கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஏதாவது பிஸ்னஸ் இது பண்ணுற மாதிரி இருந்தாலோ உங்களுக்கு சூட்டபிளாகக்கூடிய இடம் இது. குடிசை தொழில் மாதிரி பண்ணுறதுக்கோ இல்லை சின்னதாக ஃபேக்ட்ரி போடுறதுக்கோ இது வந்து அருமையான இடம்ங்க. டோட்டல் வந்து 90 சென்ட்டுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 சென்ட் சேர்த்து டோட்டல் விலையாக பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து நெகோசியபிள் ப்ரைஸுங்க. நம்ம நேரில் உட்காந்து லேண்ட் ஓனர்கிட்ட நேரில் உட்காந்து பேசும்போது பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமி பற்றின கூடுதலான விவரம் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னாலுமே இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.